மாநகராட்சியினுடைய ஆணையர் குமரகுருபரனை சந்தித்து விட்டு போனேன் என்று அங்கே இருக்கிற எல்லா பதிவுகளிலும் இருக்கும். இவர்கள் எந்த அளவுக்கு பொய் வழக்கு போடுகிறார் என்றால், அதற்கு கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் போடுகிறார்கள் என்றால், நான் அங்கிருந்து ஒரு நாலரை நாலே முக்கால் வரை இருக்கும் முடித்துவிட்டு வெளியே போய்விட்டேன். ஒரு வழக்கு போடுவது எந்த அளவுக்கு போகிறது என்பது உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நான் மாநகராட்சி வாயிலுக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு இன்ஜினியரோடு தகாத வார்த்தைகள் பேசி தகராறு செய்து கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டினேன் என்றும், அதற்கு பிறகு குனிந்து அங்கே இருக்கிற கல்லை எடுத்து மாநகராட்சியின் மீது அடித்தேன் என்றும் ஒரு வழக்கு போட்டிருக்கிறார்கள். உயர்நீதிமன்றம் தொழிலாளியின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டது. எங்கே சொன்னார்கள்? யார் சொன்னார்கள்? அப்படி ஏதாவது தீர்ப்பு இருக்கிறதா? குமரகுருபரனால் அப்படி ஒரு தீர்ப்பு இருப்பதாக கணக்கு காட்ட முடிந்தால், ஆதாரம் காட்ட முடிந்தால் நாளையே போராட்டத்தை முடித்துக் கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். தன்மானமோ சூடோ சோரணையோ இருந்தால் இப்படிப்பட்ட பொய்யை சொல்லாமல் இருக்க வேண்டும். சேகர் பாபு பெரிய மந்திரி, அவரை பாகுபலி என்கிறார்கள். அந்த பாகுபலி ஆனால் இந்த பெண்கள் மத்தியில் எதுவுமே எடுபடவில்லை. பாகுபலி ஏதேதோ செய்து பார்த்தார். தமிழ்நாட்டின் பாகுபலி சேகர் பாபு, அந்த பெயரை கேட்டாலே அதிர்தில்லை என்று சொல்வார்கள். அந்த சேகர் பாபுவை பார்த்து இந்த ஒரு பெண் கூட பயப்பட மாட்டேன் என்கிறார். இவர்களெல்லாம் எளிய பெண்கள், ஏழை பெண்கள், பலர் சிங்கிள் மதர், தனியாக வாழ்கிற தாய், பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் எப்படி இந்த தலைகீழ் மாற்றம் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. எல்லோருமே சேர்ந்து தினகரோடு சேர்ந்து அந்த ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார். அடக்குமுறைக்கு அஞ்சிட மாட்டோம், அடிபணிந்து கெஞ்சிட மாட்டோம். மரியாதைக்குரிய அருண் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், முதலமைச்சருக்கு சொல்லிக் கொள்கிறேன், சேகர் பாபுக்கு சொல்லிக் கொள்கிறேன், எங்களுடைய பெண்கள் புழல் சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஒரு அனுமதிக்கு எவ்வளவு நிபந்தனை? இருபத்தெட்டு நிபந்தனை. இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது. அடுத்து இவர்கள் ஒன்றுதான் சொல்ல வேண்டும். நீ கண்ணை மூடிக்கொள், நீ காதை மூடிக்கொள், நீ கையை மூடிக்கொள், எல்லாற்றையும் விட வாயை மூடிக்கொள், நீ எதுவும் பேசாதே. குமரகுருபரன் எது சொன்னாலும் சரி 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 என்று சொல், ராம்கி எது சொன்னாலும் சரி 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 என்று சொல். இப்படி சொல்வதாக கேவலமாக மாறியிருக்கிறார். அந்த போராட்டத்தின் மீது ஏவப்பட்ட வன்முறை, அந்த வன்முறையை விசாரிக்க ஒரு ஆணையம் என்று வந்திருப்பது இவருடைய அதிகார திமிருக்கு, இவருடைய ஆணவத்திற்கு, உச்சாணி கொம்பிலே ஏறி அமர்ந்திருக்கிற அகங்காரத்திற்கு ஒரு மிகப்பெரிய நம்முடைய போராட்டத்தால் அடி கொடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மாநகராட்சியைச் சேர்ந்தவர்கள், அமைச்சர்கள், அவர்களெல்லாம் அவர்களுக்கு சுலபத்தில் உண்மை பேச வராது. எப்போதுமே உண்மை பேசி அவர்களுக்கு பழக்கமில்லை. முதலில் நீதிபதி ஆஷா முன்பு ஒரு வழக்கு வந்தது. என்ன சொன்னார்கள்? ஆஷா எந்த தீர்ப்பும் எழுதவில்லை. ஆனால் என்ன சொன்னார்கள் என்றால், இதே குமரகுருபரன் அவருக்கு வேண்டிய சங்கங்களை எல்லாம் வைத்துக்கொண்டு ஊடகங்கள் மத்தியிலே என்ன செய்தியை பரப்பினார் என்றால், வழக்கில் சங்கம் தோற்றுவிட்டது. ஆஷா ஒரு வரி கூட தீர்ப்பு எழுதவில்லை. ஒரு வரி கூட தீர்ப்பு எழுதாத போது குமரகுருபரனும் குமரகுருபரன் கூட்டாளிகளும் என்ன சொன்னார்கள்? ஆஷா நமக்கு எதிராக தீர்ப்பு எழுதிவிட்டார். அப்படியானால் இவர்கள் எந்த அளவுக்கு உண்மை பேசுகிறார்கள் என்பதை நீங்கள் அதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம். அடுத்தடுத்து இப்படித்தான் நடந்தது. நாம் சொன்னோம், நீதிபதி சுரேந்தரிடம் வழக்கு வந்தது. அந்த தீர்ப்பில் கூட நாம் சொன்னோம், அவர் அறம் பிறழவில்லை, சட்டத்தில் சறுக்கிவிட்டார் என்று. என்ன அறம் பிறழவில்லை? அவர் சொன்னார், சட்டப்படி குறைந்தபட்ச சம்பளத்தை தந்தாக வேண்டும். இதுவரையில் தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கானவர்களுக்கு சட்டப்படி குறைந்தபட்ச சம்பளம் தருவதில்லை. தூய்மை காவலர்கள் இருக்கிறார்கள், அறுபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறார்கள். இந்த அறுபத்தஞ்சாயிரம் பேருக்கு ரெண்டாயிரத்து அறுநூறு கொடுத்தார்கள் மாத சம்பளம். ரெண்டாயிரத்தி அறுநூறு மாத சம்பளத்தை மூவாயிரத்தி அறுநூறு ஆக்கினார்கள். அதற்கு பிறகு ஐயாயிரம் ஆக்கினார்கள். இதுதான் சம்பளம் இவர்கள் கொடுத்தது. அதேபோல் பள்ளிகளிலே வேலை பார்க்கிற தூய்மை பணியாளர்கள், ஊரக பள்ளிகளில் வேலை செய்பவர்கள், அவர்கள் கழிப்பறைகளை சுத்தம் செய்ய வேண்டும், சிறுநீர் கழிக்கிற இடங்களை சுத்தம் செய்ய வேண்டும், பள்ளி வகுப்பறைகளை சுத்தம் செய்ய வேண்டும், பள்ளி முழுவதும் சுத்தம் செய்ய வேண்டும். என்ன சம்பளம் தெரியுமா? மாத சம்பளம் ஆயிரம், ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது, மூவாயிரம். இந்த அநியாயத்துக்கு எதிராக நாம் உச்சநீதிமன்றம் வரை சென்றிருக்கிறோம். அதனால் தான் என்ன செய்கிறார்கள்? எல்லா அநியாயங்களுக்கும் உழைப்போர் உரிமை இயக்கம், இடது தொழிற்சங்க மையம், தோழர் பாரதி போன்றோர் முடிவு கட்டி விடுவார்களே என்று கவலைப்படுகிறார்கள். அப்படி கவலைப்படுவதால் நமக்கு எதிராக அடுக்கடுக்காக பொய் சொல்கிறார்கள். பதிமூணு வழக்கு போட்டுக்கிறார்கள். நான் மாநகராட்சிக்கு உள்ளே வந்து பதிமூணாம் தேதி அமைச்சர் சேகர் பாபுவை மாநகராட்சியினுடைய ஆணையர் குமரகுருபரனை சந்தித்து விட்டு போனேன் என்று அங்கே இருக்கிற எல்லா பதிவுகளிலும் இருக்கும். இவர்கள் எந்த அளவுக்கு பொய் பொய் வழக்கு போடுகிறார் என்றால், அதற்கு கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் போடுகிறார்கள் என்றால், நான் அங்கிருந்து ஒரு நாலரை நாலே முக்கால் வரை இருக்கும் முடித்துவிட்டு வெளியே போய்விட்டேன். ஒரு வழக்கு போடுவது எந்த அளவுக்கு போகிறது என்பது உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். நான் மாநகராட்சி வாயிலுக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு இன்ஜினியரோடு தகாத வார்த்தைகள் பேசி தகராறு செய்து கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டினேன் என்றும், அதற்கு பிறகு குனிந்து அங்கே இருக்கிற கல்லை எடுத்து மாநகராட்சியின் மீது அடித்தேன் என்றும் ஒரு வழக்கு போட்டிருக்கிறார்கள். உங்களுக்கு புரிகிறதா எந்த அளவுக்கு செல்வார்கள், எவ்வளவு கேவலமாக நடந்து கொள்வார்கள்? தமிழ்நாடு அரசுக்கும் மாநகராட்சிக்கும் உண்மைக்கும் எந்த அளவுக்கும் தொடர்பில்லை என்பது திட்டவட்டமாக தெளிவாக நிரூபணமாகிறது. அதை படிக்கும்போது நீதிபதிகளுக்கு சிரிப்பு வருகிறது.
அவர்கள் பார்க்கிறார்கள், என் பெயரை எழுதியிருக்கிறார்கள். என் பெயரை எழுதி அதற்கு பிறகு நான் கெட்ட வார்த்தை பேசியதாக எழுதுகிறார்கள், நான் கல்லெடுத்து அடித்ததாக எழுதுகிறார்கள். அப்படியானால் இவர்கள் எப்படி பொய் புகார் எழுதுகிறார்கள் என்பதை நீதிபதிகள் நன்றாகவே பார்த்து வைத்திருந்தார்கள். ஆனால் எல்லோருக்கும் ஒரு தடுமாற்றம் இருக்கிறது. ஏழை சொல் அம்பலமேறாது என்பார்கள். என்ன பார்க்கிறார் என்றால், நாம் தூய்மை பணியாளர்கள், நாம் கடைக்கோடியிலே இருப்பவர்கள், அவர்களெல்லாம் உச்சாணி கொம்பிலே இருப்பார்கள், அவர்களெல்லாம் சமூக ஏணியிலே மேலே இருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் பக்கத்து நியாயத்தை அதிகம் பேசுவதும் நம் பக்கத்து நியாயத்தை மதிக்காமல் இருப்பது இவர்கள் மத்தியிலே வாடிக்கையாக இருக்கிறது. இப்போதும் கூட என்ன செய்திருக்கிறார் என்றால், நமக்கு ஒன்னாம் தேதிக்கு பிறகு அனுமதி இல்லை, அனுமதி இல்லை, அனுமதி இல்லை, சட்டவிரோதம், சட்டவிரோதம், சட்டவிரோத போராட்டம் என்றுதான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று முதல் முறையாக பெருநகர காவல் ஆணையர் திரு ஆ அருண் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கையொப்பமிட்டு நாம் இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி தந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த அனுமதியில் ஒரு வேடிக்கை, ஏறத்தாழ இருபத்தெட்டு நிபந்தனைகள் போட்டிருக்கிறார்கள். ஒரு அனுமதி, ஒரு அனுமதிக்கு எவ்வளவு நிபந்தனை? இருபத்தெட்டு நிபந்தனை. இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது. அடுத்து இவர்கள் ஒன்றுதான் சொல்ல வேண்டும். நீ கண்ணை மூடிக்கொள், நீ காதை மூடிக்கொள், நீ கையை மூடிக்கொள், எல்லாற்றையும் விட வாயை மூடிக்கொள், நீ எதுவும் பேசாதே. குமரகுருபரன் எது சொன்னாலும் சரி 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 என்று சொல், ராம்கி எது சொன்னாலும் சரி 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 என்று சொல். இப்படி சொல்வதாக கேவலமாக மாறியிருக்கிறார்கள். நமக்கு ஒன்று புரியவில்லை. தமிழ்நாடு அரசு நம் வரிப்பணத்தில் இயங்குகிறது. குமரகுருபரன் நாம் கொடுக்கிற வரிப்பணம், நாம் துடைப்பம் எடுத்து பெருக்கி நாம் சம்பாதித்து நாம் பொருட்கள் வாங்கும்போது கட்டுகிற வரி, அந்த வரியில் சம்பளம் வாங்குபவர் குமரகுருபரன். மறந்துவிடக்கூடாதவர். எங்கள் உழைப்பு, எங்கள் ரத்தம், எங்கள் ஊன், எங்கள் உயிர், அதிலிருந்து அந்த உழைப்பிலிருந்து நீ ஊதியம் வாங்குகிறாய். ஆனால் நீ யாருக்கு விசுவாசமாக இருக்கிறாய்? அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விசுவாசமாக இருக்கிறாயா, அல்லது கான்ட்ராக்டர் ராம்கிக்கு விசுவாசமாக இருக்கிறாயா? ராம்கிக்கு விசுவாசமாக இருக்கிறார்கள். எனக்கு தெரியவில்லை. சேகர் பாபு பெரிய மந்திரி, அவரை பாகுபலி என்கிறார்கள். அந்த பாகுபலி, ஆனால் இந்த பெண்கள் மத்தியில் எதுவுமே எடுபடவில்லை. பாகுபலி ஏதேதோ செய்து பார்த்தார். தமிழ்நாட்டின் பாகுபலி சேகர் பாபு, அந்த பெயரை கேட்டாலே அதிர்தில்லை என்று சொல்வார்கள். அந்த சேகர் பாபுவை பார்த்து இந்த ஒரு பெண் கூட பயப்பட மாட்டேன் என்கிறார்.
இவர்களெல்லாம் எளிய பெண்கள், ஏழை பெண்கள், பலர் சிங்கிள் மதர், தனியாக வாழ்கிற தாய், பிள்ளைகளை வளர்க்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கெல்லாம் எப்படி இந்த தலைகீழ் மாற்றம் வந்தது என்று எனக்கு தெரியவில்லை. எல்லோருமே சேர்ந்து தினகரோடு சேர்ந்து அந்த ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறார்கள். அடக்குமுறைக்கு அஞ்சிட மாட்டோம், அடிபணிந்து கெஞ்சிட மாட்டோம். அவர்கள் ரத்தத்தில் ஊறியது போல் இருக்கிறது. இந்த பெண்களுடைய மரபணுவில், இந்த ரத்தத்திற்கும் உள்ளே இருக்கிற மரபணு, நம்முடைய முன்னோர், நமக்கு பின்னே வருகிற தலைமுறையினர், இவருடைய இயல்புகள் எல்லாம் எப்படி இருக்கும், பண்புகள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று தீர்மானிக்கிற அந்த டிஎன்ஏ, அந்த டிஎன்ஏயில் பயம் போய் ரொம்ப காலம் ஆகிவிட்டது என்பதை இங்கே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். உயர் நீதிமன்றத்திலே நீதிபதி சுரேந்தர் அவுட் சோர்சிங் சரிதான் என்று வழங்கிய, ஜேம்ஸ் டைம் என்ன என்ன மணின்னு கேட்டான். நீதிபதி சுரேந்தர் வழங்கிய அந்த தீர்ப்புக்கு எதிராக நாம் உயர் நீதிமன்றத்திலே மேல்முறையீடு செஞ்சோம். இந்த மேல்முறையீடு நேற்று நீதிபதி ரமேஷ் மற்றும் சக்திவேல் அமர்வத்திலே விசாரணைக்கு வந்தது. அவர்களிடம் நாம் நம் தரப்பினுடைய நியாயத்தை எடுத்து சொல்லியிருக்கிறோம். இங்கே கூட வழக்கில் என்ன நடந்தது என்று கம்ப்யூட்டரிலே அலுவலகத்திலே எடுத்து பார்த்தோம். எடுத்து பார்த்தால் ஒரே ஒரு வரிதான் இருக்கிறது. அது என்ன வரி என்றால், வழக்கு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அடுத்த விசாரணை தேதிக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. என்ன இருக்கிறது? ஒரே ஒரு வார்த்தை, ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விசாரணைக்காக ஒத்திவைக்கப்படுகிறது. ஆனால் ஊடகங்களில் எப்படி எழுதுகிறார்கள்? நான் ஊடகங்களை குறை சொல்லவில்லை, மாநகராட்சி அப்படி தகவல் சொல்கிறது. என்ன தகவல் சொல்கிறது? உயர்நீதிமன்றம் தொழிலாளியின் கோரிக்கையை ஏற்க மறுத்துவிட்டது. எங்கே சொன்னார்கள்? யார் சொன்னார்கள்? அப்படி ஏதாவது தீர்ப்பு இருக்கிறதா? குமரகுரு ஒரு நாள் அப்படி ஒரு தீர்ப்பு இருப்பதாக கணக்கு காட்ட முடிந்தால், ஆதாரம் காட்ட முடிந்தால் நாளையே போராட்டத்தை முடித்துக் கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். தன்மானமோ சூடோ சோரணையோ இருந்தால் இப்படிப்பட்ட பொய்யை சொல்லாமல் இருக்க வேண்டும். அது எதுவுமே இல்லை. அதில் தான் பிரச்சனை இருக்கிறது. அடுத்து என்ன சொல்கிறார்கள்? நீதிபதி நம்மிடம் கேட்டாரா, உங்கள் பெண்களை எல்லாம் உங்கள் தொழிலாளர்களை எல்லாம் வேலைக்கு போகச் சொல்லுங்கள். அப்படி எதுவும் இல்லை.
அப்படி எதுவும் இல்லை. நாம் வேலை நிறுத்தம் செய்யவில்லை. நான் மீண்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் மாநகராட்சி உனக்கு வேலை இல்லை என்று சொல்லிவிட்டது. ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நீ மாநகராட்சியில் வேலை பார்க்க முடியாது, நீ ராம்கியில் தான் வேலை பார்க்க முடியும் என்று மாநகராட்சி தான் சொன்னது. நாம் வேலை நிறுத்தம் செய்யவில்லை. நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நான் நாளை தொழில் தீர்ப்பாயத்தில் நம்முடைய வழக்குகள் வருகிறது. ஏழாவது மண்டலத்தினுடைய ஆயிரத்தி முன்னூற்றி எண்பத்தோரு பேர் பணி நிரந்தர வழக்கு, ஐந்து ஆறு மண்டலங்களுடைய பணி நிரந்தர வழக்கு, அவுட் சோர்சிங் வழக்கு தொழில் தீர்ப்பாயத்தின் முன்பு விசாரணைக்கு வருகிறது. அதற்கு மறுநாள் நீதிபதிகள் ரமேஷையும் சக்திவேலையும் அணுகி நம் தரப்பிலிருந்து ஒரு மெமோ தாக்கல் செய்வதற்கு இருக்கிறோம். என்ன கேட்க இருக்கிறோம் என்றால், நாங்கள் நாளையே வேலைக்கு வருகிறோம். நீங்கள் சொல்கிறீர்கள் கிட்டத்தட்ட எண்ணூறு பேர், விஜயநாராயணன் அவர் பேர், அவர் முன்னாள் அரசு தலைமை வழக்கறிஞர், அவர் ராம்கியினுடைய வழக்கறிஞர். விஜயநாராயணன் நீதிபதிகளிடம் சொன்னார், நாலாயிரம் டன் குப்பை சேர்ந்து விட்டது. எவ்வளவு குப்பை சேர்ந்து விட்டது? நாலாயிரம் டன் குப்பை சேர்ந்து விட்டது. எண்ணூறு பேர் இவர்களை விட்டு பிரிந்து எங்களிடம் வேலைக்கு வந்தார்கள். ஆனால் அந்த எண்ணூறு பேரும் மீண்டும் இவர்கள் பக்கமே போய்விட்டார்கள். என்ன நடந்திருக்கிறது? யார் சொன்னது இது? முன்னாள் அரசு தலைமை வழக்கறிஞர். ஏதோ தெருமுனையிலே சந்து முனையிலே சிந்து பாடுபவர் அல்ல. மாறாக தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய முன்னாள் தலைமை அரசு வழக்கறிஞர் விஜயநாராயணன் சொல்லுகிறார், நாலாயிரம் டன் குப்பை சேர்ந்து விட்டது, எண்ணூறு பேர் இந்த பக்கம் மாநகராட்சி பக்கம் வந்தவர்கள் மீண்டும் போராட்ட செங்கோடியின் பக்கம் போய்விட்டார்கள். இதுதான் நடக்கும், வேறு எதுவும் நடக்காது. நாம் சொல்ல போகிறோம் ஒரே கோரிக்கை எங்களுக்கு, எங்களுடைய ஒரே கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை. முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாங்கள் எங்கே இருந்தோமோ அங்கேயே கொண்டு போய் எங்களை வை. இதை நீ செய்தால், இதை நீ செய்துவிட்டால் நாங்கள் மறுநாளே சென்னையை சுத்தப்படுத்த தயார். சரிதானே? இதில் ஏதாவது மாற்றம் இருக்கிறதா? நம்மை நம்மை முப்பத்தொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாம் எங்கே இருந்தோமோ அங்கேயே கொண்டு போய் வைத்தால் நாம் வேலைக்கு செல்ல தயாராக இருக்கிறோம் தானே?
இதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு ஒரு பொருட்டில்லை. நீ லட்ச ரூபாய் தருகிறேன் என்று சொன்னாலும் காலில் போட்டு மிதிப்போம். இதை நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். பணம் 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 என்கிறாய். பணம் பணம் வேண்டும் தான். ஆனால் பணத்திற்காக எதையும் செய்பவர்கள் நாங்கள் அல்ல. ராம்கி பணத்திற்காக தொழில் துவங்கியிருக்கிறார், மக்களுக்கு சேவை செய்ய அல்ல. வட சென்னையில் இருக்கிற ஏழை எளிய மக்கள், அந்த ஏழை எளிய மக்கள் ஆரோக்கியமாக வாழ வேண்டும், சுகாதாரமாக வாழ வேண்டும், நகரம் சுத்தமாக இருக்க வேண்டும். அதற்காகத்தான் ராம்கி வந்திருக்கிறானா? நூறு கோடிகள் பல நூறு கோடிகளாக வேண்டும். அந்த நூறு கோடிகள் ஆயிரம் கோடிகளாக வேண்டும். அந்த ஆயிரம் கோடிகள் பல ஆயிரம் கோடிகளாக வேண்டும். கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் சொல்கிறார்கள். ராம்கி தமிழ்நாட்டில் மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் குப்பைக்கு கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறானா. அது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் குப்பை அள்ள கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறானா. பாருங்கள், குப்பை அள்ளும் தொழிலில் கோடி கோடியாய் குவிகிறது. கோடி கோடியாய் குவிவதால் ராம்கி அங்கே வந்து கான்ட்ராக்ட் எடுக்கிறார்கள். இப்போது நமக்கு ஊடகங்கள் வாயிலாக ஒரு செய்தியை சொல்ல பார்க்கிறார். நாம் நீண்ட நாளாக சொல்லி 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 அதற்கு பிறகு வந்ததுதான் குறைந்தபட்ச சம்பளம். உங்களுக்கு தெரியும், துவக்கத்திலிருந்து இந்த வழக்குகளை எல்லாம் பார்த்து வருகிற விதத்தில் எனக்கு தெரியும். நானூற்றி பத்து நானூற்றி இருபத்தி நாலு ஆனது இந்த கலெக்டர் போட்ட உத்தரவால். அந்த நானூற்றி இருபத்தி நாலு நீதிபதி மகாதேவன் இப்போது உச்சநீதிமன்றத்தில் இருக்கிறார், அவர் போட்ட உத்தரவால் ஐநூறு ஆனது. அந்த ஐநூறு மீண்டும் கலெக்டர் போட்ட உத்தரவால் இங்கே ஒரு போராட்டம் நடத்தி அதற்கு பிறகு போய் பார்த்தோம், ஒரு பெண் மாவட்ட ஆட்சித்தலைவர். அதற்கு பிறகுதான் அவர் ஐநூற்றி இருபத்தி ரெண்டு என்று போட்டார். அதற்கு பிறகு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி எண்பத்தேழு ஆனது. நினைவில் இருக்கும் உங்கள் அனைவருக்கும். அதற்கு பிறகுதான் அறுநூத்தி எண்பத்தேழு ரிப்பன் மாளிகை எதிரில் ஒரு மிகப்பெரிய சாலை மறியல், அப்படியே வண்டிகள் எல்லாம் நிற்கிறது. அங்கே பாரதி காலவரையற்ற உண்ணாநிலை போராட்டம் இருக்கிறார். திருமாவளவன் வந்து என்ன ஏது என்று கேட்டு போகிறார். ராதாகிருஷ்ணன் தொலைபேசியிலே பேசுகிறார். அப்போது ஆணையர் ராதாகிருஷ்ணன், நீதிபதி தண்டபாணி முன்பு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போடுகிறோம். அவருடைய கழுத்தை சுற்றி நீதிமன்றம் அப்படியே இருக்குகிறது. வேறு வழி இல்லாமல் எழுநூத்தி ஐம்பத்தி மூன்று ரூபாய் தருகிறேன் என்று முடிவெடுத்து நம்முடைய சங்கத்தை அழைத்து பேசி அறிவித்தார்கள். இப்படி வந்ததுதான் எழுநூத்தி ஐம்பத்தி மூணு. ஆனால் இந்த தொகையை சென்னையிலே இருநூறு வார்டு, பதினைஞ்சு மண்டலம். இந்த பதினைஞ்சு மண்டலத்தில் உர்பேசர் இருக்கிறான், ராம்கி இருக்கிறான். தருகிறானா குறைந்தபட்ச சம்பளம்? என்ன தருவதாக சொன்னான்? உயர்நீதிமன்றத்தில் வந்து ஐநூற்றி அறுபத்தஞ்சு ரூபாய் ஒரு நாளுக்கு. இப்போது மாநகராட்சி என்ன சொல்கிறது? குமரகுருபரன் சொல்லுகிறார், நாங்கள் ராம்கியை எழுநூற்றி அறுபத்தோரு ரூபாய் தர சொல்லியிருக்கிறோம். குமரகுருபரனுடைய வாய் இன்று என்ன பேசுகிறது? ராம்கியை அறுநூத்தி எண்பத்தேழு தர சொல்லியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் கஷ்டப்படுகிறார்கள் தொழிலாளர்கள். யார் கஷ்டப்படுகிறார்கள்? தொழிலாளர்கள் கஷ்டப்படுகிறார்கள். யாருக்கு உருக்கமாக போய்விட்டது? குமரகுருபரனுக்கு. உங்கள் மீது பாசம் பொங்கி வழிகிறது. பொங்கி வழிவதனால் என்ன சொல்கிறார்? கஷ்டப்படுகிறார்கள் இந்த பெண்கள், அவர்களுக்கு ராம்கி ஏதாவது பார்த்து செய்ய வேண்டும், முடிந்தால் ஒரு மாத சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்று இவர் ஆலோசனை சொல்லுகிறாராம். நான் ஒன்று கேட்கிறேன் குமரகுருபரன் அவர்களே, நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கத்தில் ஐஏஎஸ் அதிகாரியா அல்லது உங்களை காட்டிலும் உங்களுக்கு உத்தரவு போடுகிற இடத்தில், நீங்கள் உத்தரவு போடுகிற இடத்தில் ராம்கி இருக்கிறாரா? ராம்கி உத்தரவு போடுகிற இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்களா? நீங்கள் உத்தரவு போட்டால் ராம்கி கேட்க வேண்டும். நீங்கள் ஏமாற்றாமல் இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? குமரகுருபரன் மாநகராட்சியின் ஆணையர் என்ற மதத்தில் எப்படி இப்போது எப்படி காவல் ஆணையர் அருண் கையெழுத்து போட்டு நமக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறாரோ, அதுபோல் குமரகுருபரன் என்ன செய்திருக்க வேண்டும்? ராம்கி, அந்த ராம்கியினுடைய இந்த ப்ராஜெக்ட் டைரக்டரோடு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்க வேண்டும். அந்த அக்ரிமெண்ட்டில் ராம்கி இனி ஒரு ஆளுக்கு அறுநூத்தி எழுபத்தோரு ரூபாய் எழுநூத்தி அறுபத்தோரு ரூபாய் சம்பளம் தரும், அதற்கு மேல் இஎஸ்ஐ தரும், அதற்கு மேல் பிஎஃப் தரும், அதற்கு மேல் போனஸ் தரும், அதற்கு மேல் பணிக்கொடை தரும், அதற்கு மேல் விடுப்புகள் எல்லாம் தரும். போட்டீர்களா ஒப்பந்தம்? காட்டுவீர்களா ஒப்பந்தத்தை? நீங்கள் ராம்கிக்கு இப்படி செய்ய வேண்டும் அப்படி செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டு அதனை எல்லாம் ராம்கி ஒப்புக்கொண்டதாக காட்டுவீர்களா? காட்ட மாட்டீர்கள். என்ன பார்க்கிறீர்கள்? ஆகஸ்ட் மாதம் தொழிலாளி சம்பளம் வாங்கிவிட்டார்கள். செப்டம்பர் மாதம் சம்பளம் வாங்கவில்லை. வீட்டு வாடகை கட்ட வேண்டும், பள்ளி கட்டணம் கட்ட வேண்டும், பால் காசு கட்ட வேண்டும், மின்சார கட்டணம் கட்ட வேண்டும், எல்லா பாக்கியும் இருக்கும், ஏறி மிதிக்கும், கவலைப்படுவார்கள். செப்டம்பர் மாதம் மிகவும் நெருக்கடியான மாதம். தோழர் பாரதி உங்களை எல்லாம் திரும்ப திரும்ப சந்திக்கும் போது அவர் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தது, இந்த மாதத்தை நாம் கடக்க வேண்டும். அந்த காலத்தில் மிகவும் பிரபலமான ஒரு பாடல், ஆங்கில படத்தில் திரைப்பாடல் கம் செப்டம்பர் என்று இருந்தது. இந்த செப்டம்பர் நான் சொல்லுகிறேன், இதுவரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் மாதம் வந்து போய்விட்டது. இந்த செப்டம்பரும் வந்து போய்விடும். இந்த செப்டம்பர் வந்து போகும்போது ராம்கியும் போய்விட வேண்டும்.
ராம்கி போய்விட்டார், என் எல் எம் தொழிலாளர்கள் நின்று விட்டார்கள் என்று நாளை வரலாறு சொல்ல வேண்டும். இதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்பது பொருத்தமில்லை என்று நினைக்கிறேன். போராட தயாரா? இந்த கேள்வி நான் உங்களிடம் கேட்க வேண்டியதில்லை. அடுத்து ஒரு கேள்வி, இதுவும் நான் யோசித்து பார்த்தேன். மேடையிலே பேசும்போது இப்படி கேட்கலாமா என்று. அதுக்கு பிறகு எனக்கு பட்டது இந்த கேள்வி தேவையில்லை என்று. போராட தயாரா நம்மிடம் கேட்க வேண்டியதில்லை. அடுத்து ஒரு கேள்வி இருக்கிறது, அதையும் எதற்கும் ஒரு சோதனை செய்து பார்ப்போம். சிறை செல்ல தயாரா? எனக்கு ஒரு உண்மையிலேயே நான் மனதார நினைப்பதை சொல்கிறேன். நம்முடைய பெண்கள் எல்லாம் எதற்கு ஏங்கி கிடக்கிறாள் என்றால், எதற்கு காத்து கிடக்கிறாள் என்றால், நான் மாநகர காவல் ஆணையர் மரியாதைக்குரிய அருண் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், முதலமைச்சருக்கு சொல்லிக் கொள்கிறேன், சேகர் பாபுக்கு சொல்லிக் கொள்கிறேன், எங்களுடைய பெண்கள் புழல் சிறைக்கு செல்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அன்றிரவு எங்களை எல்லாம் வாரி வாரி வண்டியில் வைத்தீர்கள். யாராவது பயந்து போனார்களா? யாராவது ஒருவர் அழுதார்களா? கண்ணீர் இட்டார்களா? பயந்தார்களா? அந்த பக்கம் போக மாட்டோம் என்று சொன்னார்களா? யாரும் சொல்லவில்லை. நாங்கள் குமரகுருபரன் அவர்களே, நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டு நிச்சயம் ரிப்பன் பில்டிங்க்கு வருவோம். நீங்கள் காத்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆ, நமக்கு காவல்துறையிலிருந்து ஒரு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நாம் அந்த நிபந்தனைக்கு கட்டுப்பட்டு நடப்பதற்கு தயாராக இருக்கிறோம். நம்மை பொறுத்தவரையில் மீண்டும் நம்முடைய மேல்முறையீடு வழக்கு ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று விசாரணைக்கு வருகிறது, அக்டோபர் மாதம். அப்படியானால் செப்டம்பரை நாம் கடக்க வேண்டும். நாம் அனைவருமாக சேர்ந்து இன்னும் ஒரு சில தினங்களுக்குள்ளேயே சில போராட்ட அறிவிப்புகளை உங்கள் மத்தியிலே சொல்லுவோம். ஒரு சில தினங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்று இங்கே இருந்து இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறேன், செங்கொடி போராட்ட செங்கொடி, உழைப்போர் உரிமை இயக்கம், எனது தொழிற்சங்க மையம், அகில இந்திய தொழிற்சங்க மைய கவுன்சில் யாருக்கும் அஞ்சாது. அது இந்த தொழிலாளியின் பக்கத்திலே எப்போதும் நிற்கும். இந்த தொழிலாளி வெற்றி பெறும் வரை இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தும். ஒரு சில தினங்களுக்குள்ளே உங்களுக்கு போராட்ட அறிவிப்பு வரும். அந்த போராட்ட அறிவிப்பு வரும்போது அதை நூறு சதவீதம் வெற்றிகரமாக நீங்கள் மாற்றித் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன்.
நேற்று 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 அது குமரகுருவனுடையது, நேற்று சேகர் பாபுவினுடையது, நாளை நம்முடைய தூய்மை பணியாளருடையது, நாளை நமதே என்று வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை அமைப்பின் சார்பாக நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.